எது வரதாவுக்கு பாயலு லகுலுல் கல்வி கல்வி என்ற சொல்லு வந்துட்ட இடத்தில் பல்முராதிபி அந்த கல்விங்கிற லகுத கூட நாடப்பட்ட கருத்தாகிறது அது மானல் அதி ஒரு மானாவாக இருக்கும் அதுதான் லத்தீபத்து அல்லது எப்படிப்பட்ட லத்தீபத்தான மானா எஃக்கவுஞ்சல் இன்சாணி இன்சானில் நின்றும் அதுதான் அறியக்கூடிய ஒன்று இப்போ யாரிப்பும் இன்னும் அந்த மானா அரியும் அந்த அரியும் அக்கீக்கத்தில் லட்சியாகி இந்த மானாவுக்கு ஒண்ணு முறாது லத்தீஃபத்து பல்முராது லத்தீஃபா லத்தீஃபாண்டு அர்த்தம் லத்தீபத்தை ரப்பானியாவாக இருக்கும் அதுதான் மின்சாரம் என்றும் அறியுது வஸ்துக்களுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை அது விளங்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் இப்போ கல்புண்டு வந்தால் அந்த இடத்துல அந்த லத்தி பத்த ரப்பானியான ஒரு ஒரு அர்த்தம் இப்போ கதிவு கண்ணா அண்ணு சில சமயத்தில் அந்த மனாபத்தோடும் சாடையாக கூறப்படும் கல்வி நதிவுகள் சதிரி சதுரியில் இருக்கக்கூடிய அந்த சில முழுகாத்து இருக்குதா இல்லையா வாழைப்பூவை போனும் இல்லை அதை சொல்லப்படும் அதனால தான் அலாபின்ன்தசதி முலகத்தன் இதா சலுகத் சல்க ஏன் அதை சொல்கிறோம் லத்தீபத்த ரப்பானியாக லத்தீபத்த ரப்பானியை அங்கே போய் தங்குது அந்த இடத்துல தங்கி அதுதான் அரசு மாதிரி இருக்குது இதுக்கு இதுக்கு இந்த லத்தீபத்தை ரப்பானி ஆகுது அது மகளும் இது ஹாலு அதனால் மகளில் சொல்லி ஆள் மறாள் மகளில் சொல்லி ரெண்டு டீன் கொடுத்து விட்றான்னு நெய் கடைக்காலில் போய் சொன்னமுண்டா பின்ன கொடுத்து விடுறது இல்லை கொடுத்த சொல்லு அது சாலன்னு சொல்றாரு ஏன் அப்படி சதுரில் இருக்கக்கூடிய சதத்துண்டை நாடப்படும் லத்திபத்தர் அப்பாணியாவ ஏன் நாடுறதில்லை அதுதானே நப்ச நாத்திகா அதுதானே அணா அதான் அணு சொல்ல நான் நான் யாருப்பா வயிறா தலையா நான் யாரு லத்திபத்தர் அப்பானி உன்னையே உன்னையே நீ எண்ணிக்கோ உன்னையே நீ கேட்டுக்கொண்டுலாம் போறாள்ல உன்னையே உன்னையே எண்ணி பார் ஒன்னிலே என்னை பார் அப்படின்னு சொன்னால் அப்போ மனுஷன் கல்கில் காலிக்கு தெரிகிறான் கலுக்குள்ளால் காலிக்கு தெரிகிறான் எப்படி பார்க்குறது அப்போ அல்ல சுத்த தாவலத்தில் நாங்கள் போய் சேர்ந்தோம்னு சொன்னால் வகதத்தில் உது எல்லாமே அல்லாவாக தெரியும் எல்லாமே அல்லாவத்தவரை எதுவும் தெரியாது அப்படி ஒரு நிலம் வந்துடும் பார்க்குறதெல்லாம் ரொம்ப ஜல்லி தான் ஒரு பெரிய குடம் இருக்குது ஒரு குடம் இந்த குடத்தில் இப்படியே தொலை போட்டான் தொலை போட்டான் இப்படியே முன்னூற்றி வச்சம் தொலை போட்டேன் அப்படி வட்டமாக இப்படி சொல்லிட்டான் உள்ளே வந்து ஒரு மழுகு பற்றியை வச்சான் இந்த மிளகு பற்றி வைத்தான இத்திரி தொலைகள்லேயும் வெளிச்சம் தெரியுது வெளிச்சம் ஒரு வருஷமா முந்நூறு வருஷமா ஒரே வருஷம் தானே இதுக்கு தான் வசத்தில் விட்டு ஒரு அல்ல அவன்தான் இப்படி தெரியினான் அப்படிங்கிற போது அவன் இவனுக்கு ரப்பை அவன் அவன் போனான் இவன் போனான் அவங்க நீ இந்த மாதிரியே வராது எல்லாமே ரப்புடைய நாட்டத்தில் நடக்குதுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து ஒரு விதை போடுறோம் ஒரு விதையை அந்த விதையை போனால் அது மொழிக்கு ஆலமரம் லட்சக்கணக்கான இலைகள் லட்சக்கணக்கான பழங்கள் லட்சக்கணக்காக இருக்கா ஊத்துக்கணக்கான கிளைகள் இதெல்லாம் இந்த ஒரு ஹப்பத்துக்குள்ளால் தானே இருந்துச்சு இந்த ஒரு ஹப்பத்தில் தானே இத்தனை வந்துச்சு அந்த ஒரு ரப்பர் இருந்து தான் இத்தனை கிளைகளும் இத்தனை மரங்களும் வந்துச்சு அப்படின்னு எண்ணக்கூடிய ஒரு எண்ணங்கள் நமக்கு வந்துட்டா அப்போ மனுஷன் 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 அல்ல மனுஷனுக்குள்ளால அல்லா காணும் மனுஷனுக்குள்ளால அல்லா என்ன பஸ் விளங்குது இந்த நிலைக்கு அவடிய அக்கள் போயிடுவான் போட்டு அதுக்கு உதாரணம் தெரியறதுக்கான இந்த உதாரணம் சரி போட்டுவோம் ஏன் இந்த கல்வை சொல்லி அந்த வாழைப்பூவை நாடுறோம் நீ அண்ணன் பைனை தில்கல் லத்தீபத்தி இந்த தில்கல் லத்தீபத்தை கொண்டு போகிறாது அந்த மான இல்லதி எஃப்குன்னு சொன்னோமே அதுதான் அது இந்த மான இல்லை அது இங்கே லத்தீபத்துன்னு விட்டார் அதுக்கு அந்த அர்த்தம் வகிக்கிறாரு நீ அண்ணன் பைனை தில்கல் கத்தி அந்த என்ற மானாவுக்கும் பைனை ஜிஸ்மில் கல்வி கல்வி என்று அந்த சதத்துண்டுக்கும் சொல்றாரு கீழே எழுதிக்கிறேன் ஜிசுமில் கல்வின்னா அல்லதி அணில் முழுகத்தி கீழே ஜிசுமில் கல்விக்கு கீழே அல்ல அல்லதி இபாரத்துன் அணில் முழுகத்தி சதத்துண்டை பற்றி வாசகமாக இருக்குமே அதுதான் கல்புடைய ஜிசு பாருங்கள் நல்லா கொஞ்சம் நல்ல குவிந்து கவனிங்க அஞ்சு நாலு வரி தான் இருக்குது அண்ணன் பயணத்தில்கன் லத்தீபத்தி இப்போ பயண ஜிசுமில் கல்வி அந்த லத்தீபத் என்ற மானாவுக்கும் கல்புடைய ஜிசுமாகி அந்த சதத்துண்டு என்ற மானாவுக்கு இடையில அலாக்கத்து ஹாசத்து பிரத்யேகமான ஒரு பந்தம் இருக்கிற பிரத்யேகமான தள்ளுக்கு பந்தம் இருக்கிற எந்த பந்தம் இன்னஹா முத்தாலக்கத்தன்பி சாயிரில் பதனி இப்போ என்னஹான்டா அந்த லத்தீபத் என்ற அந்த ஆற்றல் அதுதானே பேசக்கூடிய அதுதானே நாத்திகாவான ஒரு ஆற்றல் அந்த ஆற்றலுக்கு இன்காலத்து அந்த திற்கல் லத்தீபத் இன்னகா அந்த தில்கல் லத்தீபத்து இன்காலத்து ஆயிருந்தாலும் சரி ஹாலியா இன் வசலியா அது ஆயிருந்தால் முத்தாலிக்க சாயிரில் பதனி முழு உடலை கொண்டு சம்பந்தப்பட்டதாகவும் இப்போ இந்த முழு உடலை புறங்கக்கூடியதாகவும் இருந்தாலும் சரியே அந்த லத்தீபத்துங்கிற தன்மை இருக்குது அதுதான் கல்பு அது இந்த உடல் முழுவதையும் ஆட்டிப் படைக்கும் இந்த லத்தீபத்து என்ன செய்யுது அதுக்கு பேரு தான் இந்த எல்லா உடலை கொண்டு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் கை காலும் மூஞ்சி விரல் எதிர சர்வ இடத்தையும் அதை ஆட்சி செலுத்தக்கூடியதாக இருக்கு அந்த லத்தீபத்து முழு உடலை கொண்டு சம்பந்தப்பட்டதாகவும் லகுடிலே மீறி சாயருள் பதன் முழு உடலை புழங்கக்கூடியதாக இருந்தாலும் இருந்தாலும் அந்த லத்தீவத்து தத்தா அல்லுக்கு விகி இந்த சாயிறு பதனை கொண்டு சம்பந்தப்படுகிறது இந்த கல்வி இந்த கல்வி என்ற துண்டின் காரணத்தினால இந்த இந்த வாசித்தாலை கொண்டுதான் தான் சர்வதி அதனுடைய துணை கொண்டுதான் தான் எல்லாத்தையும் மீது படி பட்டி படை தத்தா அல்லுக்கு ஹல் அவ்வலு இந்த லத்தீஃபாவினுடைய முதல் பந்தம் முதல் பந்தம் பில் கல்வி இந்த ஜிசுமுல் கல்வை கொண்டாயிருக்கும் வாழைப்பூவை கொண்டாயிருக்கும் அப்போ எப்போ அந்த வாழைப்பூவில் டச் ஆகித்தான் இந்த உடலை பூரா ஆளுது ஆ அது அதனுடைய அரிசி மாதிரி எதனுடைய அரிசி மாதிரி லத்தீஃபா தெரியாது இதுகளெல்லாம் அதுக்கு இராணுவம் மாதிரி இந்த இராணுவம் அங்கே இருந்து கொண்டு உத்தரவு போடு கண்ணுக்கு உத்தரவு துறண்டா துறக்கணும் கேளுண்டா கேட்கணும் பூரா இவர்களெலாம் சைனியம் துனூதுல் கல்பு இந்த லத்திய பத்திரியை ஜுனூது சேனை ரெண்டு காலு ரெண்டு கை மூக்கு கண் எல்லாம் சேனைகள் அது ராஜா ராஜாவுக்கு அரிசி கல்பு சது அரிசி அங்கேருந்து அதுதான் மம்லக்கருத்து அதனுடைய ராஜதானி அதனுடைய ராஜதானின்னு சொல்லலாம் அதனுடைய சவாரி அரிசியில் நான் ஏறி உட்காந்துருந்தா அரிசி எனக்கு சவாரி தானேங்க குரில ஏறி நான் உட்காந்து உட்காந்தா எப்படி குதிரை எனக்கு சவாரிங்கிறீங்களோ அது மாதிரி நான் கட்டில் உட்காந்து குருசியில் உட்காந்து அது எனக்கு மறக்கவும் தானே நான் ராக்கி தானே கால் போட்டு உட்காந்தா தான் ராக்கிப்பா ராக்கி தானே சொல்லு இப்போ தன்னுக்குகள் அவ்வளவு இந்த தீபத்திலேயே முதல் பந்தம் பில் கல்வி கல்வ கொண்டாயிருக்கும் இப்போ க நல்லா கவனிக்கணும் க அண்ணன் வந்துச்சுன்னு சொன்னால் க அண்ண செய்தன் அசதுன் ஜெயிது அசதை போல் உள்ளவன் என்று அர்த்தம் செய்தர்றான் உண்மையில் அந்த அதுக்கு அர்த்தம் என்னெடா நகர சொல்லுவார் க அண்ண வந்தால் அங்கே அவண்ணு அப்படி மாட்டான் க செய்தன் அசதுன் ஜெய்தின் அசதை போலையா சிங்கத்தை போலையா இருக்கும் என்று சொன்னால் அதுதன் அசதன் ஜெயிதை அசதாக நான் நினைக்கிறேன் அந்த அர்த்தத்தில் தான் இருக்குது கண்ணை கண்ணை எந்த அர்த்தத்தில் இருக்குதுன்னு சொல்லுங்கள் அது மாதிரி இப்போ கண்ணகு அந்த ஆகிறது மகல்லுகா இந்த நத்தீபத்தான மகளாக இருக்கும் இப்போ மமலகத்துகா அது ஆளக்கூடிய ராஜதானியாக இருக்கும் அதனுடைய உலகமாக இருக்கும் மத்திய துஹா இந்த லத்தீபத்துடைய வாகனமாக இருக்கும் இல்லைங்க வச்சுங்களா மத்திய மத்தியத்து வாகனம் பரிதாநிக்க இப்படி இருக்கிறதுனால தான் துஸ்தரி அவர் பேர் சஹலுபின் அப்துல்லான்னு பேர் அவருடைய புண்ணியத்து அபு முகமதுன்னு பேர் ஆமாம் சஹலுத்துஸ்தரி பெரிய ஒரு மகான் பெரிய இப்போ நான் சொன்னே அந்த அந்த நிலவிக்கு போனவர் அந்த சஹலு துஸ்தரிங்கிற மகான் சொல்றாரு ஒப்பிட்டாரு அல் கல்ப கல்பை எதை லத்தி பத்து ரப்பானியாவ அரிச கொண்டு ஒப்பிட்டாரு அந்த அரிசுக்கு கீழே குறிசி இருக்குது நாற்காலி மாதிரி இப்போ நம்ம கட்டடியே உட்காந்தவர் சமயத்தில் காற்று வாங்குறதுக்காக வேண்டி பக்கத்தில் கட்டளை விட்டு இறங்கி தென்னலை திறந்து வச்சு குறிசியில் உட்காந்து அந்த பால் கனியில் உட்காடுறாரு இல்லைங்க சில பேர் பட்டிலேயே படுத்துக்கிடுறாரு அப்புறம் உடனே குருசியில் உட்காந்து இன்னும் தெரிய ராசிக்கு பால் கனியை திறந்து விடுறா உட்காரம்ல விளங்குறதுக்காக வேண்டி சொல்கிறேன் எல்லாவுக்கும் பால் கனியும் இல்லை அது மாதிரி அரிசி போடுறாரு பஸ் சதுரை அந்த அரிசிக்கு கீழே இருக்கக்கூடிய சது இதுதான் அரிசாயி பச்சுல அதுக்கு கீழே இருக்கிற சதுர் இருக்குது இங்கே நெருக்கிறது கல்பு அதுக்கு கீழே நெஞ்சு இருக்குது இந்த நெஞ்சை ஒப்பிட்றாரு பில் குருசி குருசியோடு ஒப்பிட்றாரு யார் சௌரத்தில் சரின்னு இப்போ அவர் சொல்கிறாரு நல்லா கவனிக்கணும் சௌரத்தில் சரி அல் கல்பு அரிசு வசதுரு கோவல் குறிசி என்று சொல்கிறாரு இப்படி சொன்ன உடனேயே உலமாக்கள் நாம் ஒரு கசாலி ஆன்மீகமானவரில் சாதாரண உலமாக்கள் என்ன இவர் இப்படி சொல்கிறாரு என்ன இவர் சதுலத்து கல்வை பிடிச்சி அரிசுங்கிறாரு சதுரை பிடிச்ச அரிசிங்கிறது தனியில் இருக்குது குறிசுங்கிறது தனி இல்லை அதை பிடிச்சி அரிசுங்கிறாரு அப்படின்ட்டு இந்த அரிசு குறிசுன்னு சொன்னதை நீ உண்மையான அரிசு ஒன்று இருக்குது எல்லாவுக்கு அந்த அரிசுன்னு நினச்சிக்காதே அந்த உண்மையான குருசின்னு ஒன்று இருக்குது இல்ல அந்த குறிசின்னு நினைச்சுக்காதே ஒரு உதாரணத்துக்கு சொன்னாரே தவிர பல யுதனு அவன் கொண்டு என்ன பண்ணக்கூடாது அவரை தவறா எண்ணாதேங்கிறாரு யாரியே இது மாதிரி சில அவுளியாக்களுடைய செயல முசம் முன்னப்பட இருக்கனால இது ஒரு அர்த்தம் கணிக்கிறான் இப்படியா இருந்தாரு ஒரு ராத்திரியில் இத்தனை தடவை எந்திரிச்சாரு அப்படி அடையடை அவர் எந்த உலகத்தில் இருந்து ராவலா முடிச்சார் நீ எந்த உலகத்தான் இருந்தே சின்ன பிள்ளைக்கு போய் கல்யாணம் முடிச்சோடனே என்ன ரசம் ஐயா அப்படின்னு சொன்னவனா இந்த அசர்த்தி என்னமோ பை பைத்தியமாக உளர்றாரு என்னமோ சொல்றாரு என்ன ரசம் கல்யாணம் முடிச்சா அப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்கிற மாதிரி இருக்குது அது மாதிரி அவுளியாக்கள் செய்யக்கூடிய சில செயல்கள் இருக்குது நம்ம புத்திக்கே எட்டாது அது வேற ஒரு உலகம் தையுல்லாவது இங்கிருந்து நான் எட்டி வச்சிருந்து காபா போயிடுவான் முதலாக்கள் முதலாக்கள் அல்லாவுதலா படிச்சிருக்கிறான் முதலாக்கள் அப்தால்கள் அப்தாலு புதலாக்கள்னு படிச்சிருக்கிறான் ஏழு பேர் புதலாக்கள்னு சொல்றாங்க நிறைய பேர் வாங்க உடனே கண்ணை மூடவும் வாங்க உடனே மக்காவுக்கு கண்ண முழு பணி கொண்டு வந்துருப்பாங்க இருக்குது நடந்திருக்குது போயிருக்காங்க பேசியிருக்கிறாங்க வந்துருக்கிறாங்க வரலாறு நூற்றுக்கணக்கானாலும் சொல்லுது பண்டலா அது அல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்துருக்கிறாங்க தெளி அதனால போது நமக்கு அதோட எக்கின்னு ஒரு போட்டு போட்டு பலாயுதன் மிக அவரை கொண்டு எண்ணக்கூடாது அன்னகு அந்த சதுலத்து சரி ஜெரா அவர் அபிப்பிராயப்படுகிறார் அன்னகு அந்த கல்பு அருசூகி வச்சுக்கணும் அல் மஹூது இந்த அறியப்பட்ட அந்த அரிசு என்று அபிப்பிராயப்படுகிறார் ஒரு குருசி அல் அல் என்று எழுதிக்கணும் அறியப்பட்ட அந்த அரிசுண்டும் குருசியில் ஆ மசூதே சாட்சி சொல்லப்பட்ட உறுதியாக்கப்பட்ட உறுதியாக்கப்பட்ட அந்த குறிசி என்று அவர் அபிப்பிராயப்படுகிறார் என்று அவரை கொண்டு எண்ணப்படக்கூடாது என்ன இப்போ இப்ப இன்னதால முகாலும் இந்த கல்பு அந்த அரிசாவும் இந்த சதுர் குறிசி ஆகிறது முகால் வெள்ளி போட்டு என்ன சொல்றாரு சகுலத்துஸ்தரிய புகழ்ந்துட்டு இவரும் பெரிய ஆள் தானே துஸ்தரி இவரோட முந்தனவர் இருந்தாலும் சதுரத்து சேர்ந்து ஒப்பிட்டது மின்குள்ளில் உஜூகு நான் ஏற்றுக்கொள்றது மாதிரி இல்லை இந்த தஷ்மீகே சரியில்லை தஷ்மீர வேண்ட விளங்குறதுக்காக சொல்லியிருக்கலாம் பாருங்க பல் அராத ஒன்றும் இருக்குது பல் அராத பிஹி ஒன்று முடியல முடியல பல் அராத பிஹி அந்த அரிசி என்பதை கொண்டு அவர் நாடிட்டார் ஒன்றும் முடியல பல் அராத பிஹி அந்த சரி இமாம் கசாலி சது பற்றி சொன்னது முடியலிகளை நாடிட்டார் அன்னகு அந்த கல்பு கல்புத்துள் இன்சானி இன்சானுடைய ராஜதானி வல் மஜுரல் லவ்வலு அந்த அந்த கல்புனுடைய முந்தின இடம் இருக்குல்ல அந்த கல்புனுடைய பரிபாலனத்திற்கும் இருக்குல்ல அதனுடைய தசர்வுக்கும் முதல் ஸ்தானம் அது இன்சான பார்த்து மெழுதுங்க பல அறாத பிகி அந்த அரிசி கொண்டு நாடிட்டார் மம்லக்கத்தில் இன்சானி இன்சானுடைய மம்லக்கத்து இன்சானை கொண்டு முறாது லத்தீபத்து ரபானியா மம்லக்கத்து பல் மதுரல் லவல் அதனுடைய முதல் ஸ்தானம் இத்தீரிகி இந்த இன்சானுடைய பரிபாலனத்துக்கும் த சர்விகி அதனுடைய பிரவேசிப்புக்கும் முதல் ஸ்தானமாக இருக்கும் என்பதை நடிகிட்டாரு அங்க போய் மோதித்தான் உடல் பூராம் பரவம் எங்கே போய் மோதி சந்தன கல்பில் கல்பில் போய் இப்போ மோதி அதுக்கு பிறகு தான் எல்லா விட போய் உட்காந்ததுக்கு பிறகுதான் தான் அல்லாஹு அல் ரஹ்மானும் அல்லாஹுத்ல அரிசின் மீது இஸ்தவா நல்லா அமர்ந்துட்டான்ண்டு அரிசில உட்காந்தாண்ட அண்ணன் அர்த்தம் உலகத்தை பூராத்தையும் தன்னுடைய பார்வையிலே உள்ளடக்கி விட்டான்ண்டய் முதலாளி வந்து உட்காந்துட்டாரா முதலாளி வந்து உட்காந்துட்டாரா இதுல கல்லாவில் இருபத்தஞ்சு மாடி இப்பத்தே இருபத்தஞ்சாவது இருபத்தெட்டாவது மாடியில் சலீமு ரஹீம்கிட்ட பேசுனாலும் டே என்ன பேசுனான் இங்கே பட்டன் தட்டோம் என்ன பேச்சு பாட்டி வந்தா பார்ட்டியை கொடுக்குறேன் என்ன பேச்சு முப்பத்தி ரெண்டாவது மாடியில் ஏய் என்ன அங்கேட்டு திரும்பிக்கிட்டு இருக்க பார்ட்டி பார் இங்கே பட்டன் தட்டோடையே ஐம்பத்தி ரெண்டாவது மாடியில் ரஹீமுட்ட பேசுறது தெரிஞ்சு போகுது அப்படிப்பட்ட காலத்தில் வந்துட்டோம் இவ்வளவு அச்சரிக்கிறார் இந்த மனிதனுக்கு இவ்வளவு பெரிய சக்தியை ஈந்தவன் இந்த உலகத்தை பூரா மாட்டான் உலகத்தை பூரா போட்டு சரி பகுமா இந்த அரிசி குருசி பின் இப்போ சொல்ல போகிறார் அரிசி பின் நிஷ்பத்தி இலைஹி அந்த இன்சான கவனிச்சு இந்த அரிசும் இன்சான கவனிச்சு இன்சான கவனிச்சுட்டா தீபத்தி ரப்பானியாவை கவனிச்சுன்னு அர்த்தம் பகுமா அந்த அரிசும் குருசும் இந்த இந்த இதுன்னு இன்சான கவனிச்சு அந்த அரிசும் குருசும் கல் அரிசி வல் குருசிபத்தி ரெல்லாம் ஆயிடுச்சால இந்த இங்கே சொன்ன அரிசுடா இல்லை கல்பும் கல்பும் சதுரம் இந்த ரெண்டும் பகுமா இந்த அரிசும் அப்படின்னா கருத்தும் சொல்லுங்க பகுமா அப்படி இல்லாம கல்பும் இந்த சதுரும் சதுரம் இலேகி இன்சானின் பக்கம் சேர்த்து பார்த்து கல் அரிசி வல்குரிசிபதி இலம் தான் அல்லாவின் பக்கம் சேர்த்து பார்த்து அரிசி குறிச்சா போல இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு இவர் சொன்ன வலாயஸ் அதை அதை தஜ்பீதன் மீண்டும் இந்த தஷ்மி சீர்படாது அல்லா எங்கே இந்த தஸ்மி எங்க சும்மா விளங்குனது விளங்குறதுக்காக வேண்டாம் சொல்லியிருக்கலாம் அல்ல எங்கே இந்த இந்த குட்டி சதுரும் குதிரும் எங்க இது சீர்படாது என்பது அதில் இல்லாமல் ஒரு விளக்கத்தினுடைய விதத்தில் வேண்டாம் சீர்படுமே தவிர உண்மையான தஷ்மி அல்லது அப்படி சில பேர் சொல்றாங்க அந்த கமரு சம்ச போல கொதிரப்பு இந்த தசுமையும் தெரியல தானே நம்ம விளங்குறதுக்காக அந்த சம்சுங்கிறான் அந்த சம்சே ரசூ இல்லாத சூரியன் வெளிச்சம் தெரியுது அதை போய் போய் உங்க சப்ப காக்கிற என்ன தஸ்மி அது எப்படி சீர்படாதோ சீர்படாதுதான் அந்த சொன்ன பதிலும் என்னடா பதில் கோபுர அல்லாத்தில் சொல்கிறான் விளங்குறதுக்காக சொல்கிறான் உம்மத்துக்கு விளங்குறதுக்காக சொல்கிறான் சொன்னாக்க சாகிதம் சீரம் தாயன் எல்லாய் வீதினி சராஜம் முனிரா நீ இந்த ஒளி சிந்து சந்திரனையும் ஒளி சிந்து சூரியனையும் பார்த்து பார்த்து பழகி போன ஒரு மனுஷன் உனக்கு விளங்குறது எப்படி விளங்கும் பிறந்ததுலேருந்து மகசூ சாத்தவே பார்த்து பழகி போனவன் உனக்கு இந்த உலகத்தில் மகசூசாத்த வச்சுத்தாலே விளக்க வேண்டி இருக்குது நீ ஒரு அத்தை ஆச்சு நீ மகளுக்கு ஆச்சு நான் காளிக்கு நான் காளிக்கு மகளுக்கு வளர்க்குறது எப்படி வளர்க்கணும் உன்னுடைய பாணியில் தானே நான் வளர்க்கணும் அதுக்காக நீ எனது ரசூவை சம்சுக்கு கூப்பிட்டு சூரியனுக்கு ஒப்பிட்டு உண்மையில் எனது ரசூலு சந்தி சந்திரடா பாடா சந்திர நம்ப ஒன்று சந்திரனை விட பெரும் சந்திரனுக்கு ஒப்புடுறதை விட்டு இந்த தஷ்மி சீராகாதுன்னு சொல்றது போல இங்கே எப்படி மாதிரி இந்த தஷ்மி சும்மா பிணங்குறதுக்காக நீ சொன்னதே தவிர ஏன் அந்த லவுலாத்த லமா கலத்துள் ஜன்னத்தை வல்லம் ஜன்னத்தை வண்ணார நீங்கள் இல்லாவிட்டால் ஜன்னத்தையும் படிச்சிருக்க மாட்டேன் இதையும் படிச்சிருக்க மாட்டேன் நீ இந்த அதீசு லைஃபான அதீசு பலமில்லாத இல்லாத அதீசு அதுக்கு ஒரு ஊசியை போட்டு ஒரு டானிக்குள்ளே டேனிக்கு விட்டால் தான் எனக்கு மடமாகும்போது தெரியும் ஏய் பெரும் பெரும் மகான்கள் எல்லாம் அந்த ஹதீஸை சொல்கிறாங்க பெரும் ஹதீஸாக இருக்கிறவர் தன்னுடைய ஹதீதில் தன்னுடைய குத்துபாவில் அவ்வளோமா கலக்கல்லாக நூறி என்று சொல்லி பக்கம் பக்கமாக பிரசங்கம் பண்ணுறாரு தேவபந்திர கூட ஆக உயர்ந்த ஆலி ஆ ஹதீஸிலேயே கடந்து

அங்கே ரசூலைத்தான் பார்க்க வேண்டி இருக்குது உன்னையே ஒத்தி இருக்கிறான்னு எங்களுக்கு ரசூல் தானே சொல்லித் தான் ரசூல் இல்லாவிட்டால் உன்னையே அறிஞ்சு போடலாம் நீ இருக்கிறேன்னு சொல்லி உன்னுடைய சிவத்து போக்குவரத்துலாம் அவர் தானே எங்களுக்கு சொன்னார் எனக்கு ரசூல் ரசூ பார்த்தா உன்னே அறிஞ்சே அப்படின்னா அது சொல்கிறாங்களே ஒரு பாடு ஒரு பயத்து பாடல் இருக்குமே सब अच्छा है सगने खुदा की रसूल से पूछो सिवत्ते सिवत्ते खुदा की मोहम्मद से पूछो सिवत्ते खुदा की मोहम्मद से पूछो सगने मोहम्मद खुदा से पूछें ढिबड़िवरून वर्द सिवत्ते आंगिरण नहीं सिवत्ते खुदा की मोहम्मद से पूछो மோகம் ரெண்டு பேர்த்தையும் அல்லாவை பற்றி கேட்குறாங்க இருந்தால் ரசூல்கிட்ட கேளு ரசூலை பற்றி கேட்குறா இருந்தால் அல்லாட்ட கேளு அப்படின்னு ஒரு பைத்து வருது அது மாதிரி நம்ம விளங்குறதுக்கு அல்லாவுத்தாலாம் அப்படிலாம் சொல்கிறான்னு தவிர ரசூலுடைய சகனே வேறு தான் ஆ அதையும் சொல்லித்தார் அவங்க உலகத்திலே இன்னொக்கப்பாக்கள் இருக்கிறாங்க முந்நூறு பேர் புதலாக்கள் இருக்கிறாங்க அவுத்தாதுகள் இருக்கிறாங்க அவங்க உலகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க கடைசியில் அவங்க ஒருத்தர் இறந்து போயிட்டால் அந்த அப்தாருக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் எல்லாம் உண்டாக்கிடுவாங்க அது ஒரு இன்ஷா நிமிஷம் சொல்லலாம் அடுத்த மூணு நிமிஷம் இல்லாமல் சரகுதானிக்க இதை விளக்குவது இந்த எதை விளக்குன்னா இந்த அரிசுல்லா குருசிங்கிறத நன்கு விளக்குவது அடுத்தாவிட் சரகு தானிக்கோடு இல்லாமல் இந்த அரிசுல்லா நன்கு விளக்குவது ஐலன் மீண்டும் கருதினா நமது நோக்கத்தை கொண்டு பந்தப்படாது இது ஆலமல் மலக்கூத் அது ஆலமல் மலைக்கூத்தில் சம்பந்தப்பட்டது மலக்குமார்கள் வாசனம் செய்யக்கூடிய உலகத்தில் சம்பந்தப்பட்டது வல்லு ஜாமிசு அதை விட்டு நாங்கள் கலந்து விடுவோம் அதை பற்றி பேச மாட்டோம் இந்த பாபு ஜுனூது கல்வ கல்புடைய சைனியம் அதுதான் இது உடல் உறுப்பு கல்புடைய சனி சைனியம் சேனை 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 இராணுவம் படை பட்டாளம் இன்ஷா அல்லதுதா யாபு அந்த பத்திரிக்கை இந்த பத்திரிக்கையில் என்ன எழுதிருக்குது பார்ப்போம் ஒழுங்காக பத்திரிக்கை இருந்துச்சு என்ன அவங்க சேவை செய்கிறாங்க பயானு பயானு அப்படியா சொல்லுங்க இல்லையோ தரேன்